சொல்லுங்க.
என்ன இது கம்போட நிக்கிறீங்களே?
ஆடு மாடு வளர்க்கக்கூடாது.
ஆடு மாடு வளர்க்குறீங்களா? சரி, இப்ப இந்த ஆடு மாடு வந்து இப்ப பைபாஸ்ல பூரா மாடா நடுவுல நிக்குது.
ரெண்டா வண்டிக்காரன் சாய்வேன், பழத்துக்காரன் மாடு அடிச்சு போட்டு போவேன்.
மாடு அடிச்சு போட்டு போயிருவேன்.
ஆமாம்,
அப்ப மாட்டுக்காரங்களுக்கு தானே நஷ்டம்.
நஷ்டம் அவங்கள்ட்ட நஷ்டம்.
ஆடு மாடு இப்படி போகுதே, அவங்க வந்து ஒரு ஆடு என்ன ரேட்டு வரும்?
ஆ, அதுவும் ஐயாயிரம் ரூபா வரும், பத்தாயிரம் ரூபா வரும்.
ஐயாயிரம் ரூபா வரும், பத்தாயிரம் வரும். மாடு என்ன ரேட்டு வரும்?
மாடு முப்பது நாற்பது வரும்.
மாடு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வந்துடும். ஆஹ் அப்ப வந்து அந்த ஆடு மாடை வந்து எப்படி பக்குவமா வளர்க்கணும்ன்றது தெரியலையே.
நம்மள தான் வளர்க்கணும், நம்ம தான் வளர்க்கணும், மாட்டுக்காரங்க தான் வளர்க்கணும்.
நம்ம தான் வளர்க்கணும், மாட்டுக்காரங்க தான் வளர்க்கணும். இப்ப இது வந்து தப்புன்றீங்களா ரைட்டுன்றீங்களா? அந்த ஆடு மாடை வந்து பைபாஸ்ல மேய்ச்சல் மேய்ச்ச மேய விடுறாங்களே.
ஐயா ஐயா, பைபாஸில் வண்டி வேகமாக வந்துட்டு இருக்கு.
ஆமா
ஒரு பைக்கு வர மாடு கொடுக்கணும்னா பைக்கை தான் கீழே விடணும்,
ஆமா, பைக்காரன் தான் கீழே விழுவேன், மாடு
கீழே விடுவேன். வண்டியில மாடு செத்து போகிறேன், அது அடிபட்டு போகிறேன்.
அப்ப வந்து மாட்டுக்காரங்களுக்கு தான் லாஸு.
ஆ சரி.
சரி, நீங்க வந்து எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
என்கிட்ட ஒரு மூணு மாடு இருக்கு.
ஆஹ் நீங்க வாட்டுக்கு இந்த மாடை வந்து இப்படி பைபாஸ்ல வந்து ஓட்டி விட்டுருக்கீங்களே, எல்லாத்துக்கும் இடையூறா இருக்கீங்கய்யா.
இடம் வருது என் பாவம். பைக்கார வந்தால் பைக்கரை கீழே விடணும், காலு போகணும், கை போகணும், எல்லாம் போகணும். மாடு கட்டுறதுன்னு யாரும் சொல்லக்கூடாது.
அப்ப நீங்க மாட்டுக்காரர் இல்லையா?
எல்லாம் மாடே கிடையாது என்கிட்ட.
மாடு கிடையாதா?
எல்லை கிடையாது எனக்கு.
எள்ளு கிடையா? நான் நினைச்சேன் மாட்டுக்காரங்க நினைச்சேன்.